Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ரோடு பேஸ் இடம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகில் அமைந்துள்ளது. தார் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் உள்ளது. ஒரு கிணறு வசதி மற்றும் ஒரு சர்வீஸ் வசதி இருக்குது. இடத்தை சுற்றி பாதுகாப்புக்காக பென்சிங் போட்டிருக்காங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் பத்து சென்ட் நிலம் விற்பனைக்கு உள்ளது. இதன் மொத்த விலையாக முப்பத்தி ஐந்து லட்சம் மட்டுமே. நீங்கள் நேரில் வந்து இடத்த பாருங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா சிறிது விலை குறைத்தும் பேசலாம். செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. ரோடு பேஸ் இடம் என்பதால் உங்களுக்கு பாத பிரச்சனை இருக்காது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்களும் இடம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.